Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கூடாரவல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விரத முறை இருக்குது. இந்த விரத முறையை நம்ம கடைபிடிச்சா என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத முதல்ல பார்த்துருவோம். அந்த க விரதத்தை கடைபிடிக்கிறவங்க ஒருவேளை வந்து இது காதலர்களுக்கான ஒரு ஜாக்பாட்டான நாள் அப்படின்னு சொல்லலாம். மனதில் நினைச்சவங்களை கணவன் அல்லது மனைவியாக வந்து நம்ம வந்து பெறதுக்கான நாளாகவும் இந்த விரத முறையை எடுத்துக்கலாம். அடுத்தது வெகு நாட்களாக வந்து கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோட இருக்கக்கூடிய அந்த நைன்டிஸ் கிட்ஸ்களுக்கான ஒரு ஜாக்பாட்டான நாளாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஒரு சிலருடைய சூழ்ச்சியின் காரணமாக கணவன் மனைவி பிரிஞ்சு இருப்பாங்க. அந்த கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு விரதத்தை இருக்கும் பொழுது உங்களுக்கு அந்த கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, யார் எப்படிப்பட்ட சூழ்ச்சிகள் வந்து செஞ்சு கணவன் மனைவியை பிரிச்சு வச்சாலும் அவங்க வந்து இணையறதுக்கான வழியை இந்த குறிப்பிட்ட நாளில் வரக்கூடிய அந்த கூடாரவல்லி அப்படின்ற விரத முறையை கடைபிடிக்கும் பொழுதும், அடுத்தது அந்த விரத முறையை எனக்கு கடைபிடிக்க முடியாது, எனக்கு தெரியாது, அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை அப்படின்றவங்க இந்த கதையை கேட்டாலுமே சரி, அடுத்ததாக அந்த திருப்பாவையில் வரக்கூடிய அந்த பாடலை பாடினாலும் சரி, உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அது என்ன அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமா பார்க்கலாம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் Bhairava view seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம். வாங்க வாங்க இப்போ அந்த விரத முறை எப்படி பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவலையும், அடுத்தது அந்த கதை என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். வாங்க. வைணவர்களால் வழிபடப்படக்கூடிய முக்கியமான தெய்வங்களை ஒருவராக இருக்கக்கூடியவங்க ஆண்டாள் நாச்சியார். இவங்க பன்னிரு ஆழ்வார்களில் ஒருவராக இருக்கிறதோட மட்டுமில்லாம இவங்க மகாலட்சுமி தாயாருடைய மறு அவதாரமாக வந்து ஆண்டாள் வந்து அழைக்கப்படுறாங்க. ஆழ்வார்களுடைய தெய்வமாக வழிபடக்கூடியவங்களும் ஆண்டாள் மட்டுமே. மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாலும் சரி, ஆடிப்பூரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இவங்களுடைய நினைவு நமக்கு வரும். ஏன்னா அவங்களுடைய பாடல்கள் அனைத்துமே வந்து நமக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய பாடல்களாகவே அமைஞ்சிருக்கு. அதுல ஒண்ணு திருப்பாவை அப்படின்ற பாடலும் இருக்கு, சூடி கொடுத்த சுடற்கொடியே அப்படின்ற பாடலும் இருக்கு. ஒருவேளை இந்த விரத முறையை உங்களால கடைபிடிக்க முடியல, அந்த வழக்கம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த பாடல்களை பாடலாம், இந்த கதையை கேட்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். இப்ப இந்த கூடாரவல்லி அப்படின்றது வந்து ஆண்டாளுக்குரிய முக்கியமான வழிபாடாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ அந்த கூடாரவல்லி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, மார்கழி மாதத்துல கொண்டாடப்படக்கூடிய முக்கியமான பண்டிகையில இந்த கூடாரவல்லி அப்படின்ற விரத நாள் வருது. இந்த பண்டிகை மற்றும் விரத நாள் மிகவும் விசேஷமான நாளாகவும் கருதப்படுது. பெருமாளையை கணவனாக அடைய வேண்டும் அப்படின்ற விருப்பத்தோட ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதருடைய திருவடியில சென்று ஐக்கியமான திருநாளையும் நம்ம வந்து கூடாரவல்லி அப்படின்ற நாளாக கொண்டாடப்படுறோம். இந்த கூடாரவல்லி நாள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இந்த விரத முறை கடைபிடிக்கப்படுறது. இன்றைய நாள் பார்த்தா பெருமாளுக்குரிய திருவோண விரத நாளோட இணைஞ்சு வர்றதும் மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. அதே மாதிரி சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரதமாக இருக்கக்கூடிய பிரதோஷம், அதுவும் சனி பிரதோஷமாகவும் இணைஞ்சு வர்றதால இப்போ இந்த கூடாரவல்லி கதையை வந்து பார்ப்போம். இந்த கதையை சின்னதாக ஷார்ட்டாக சொல்லிடுறேன். தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்ட குழந்தை அப்படின்றதால கோதை அப்படின்ற பெயரிட்டு தன்னுடைய மகளாகவே வளர்த்து வந்தார் நம்மாழ்வார். தானே தோட்டம் அமைச்சு பராமரித்து அதில் வரக்கூடிய மலர்களை கொண்டு அழகாக மாலை கட்டி பெருமாளுக்கு அணிவிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வாழ்நாள் பணியாக கொண்டு செஞ்சவர் நம்மாழ்வார். அவருடைய பெண்ணாக இருக்கக்கூடிய கோதை எப்பவுமே வந்து அந்த மலரை பறிச்சு அதை வந்து மாலை தொடுத்து தன்னுடைய தந்தையிடம் கொடுப்பாரு. அவங்க எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு சாத்துறது வழக்கம். நீ அப்படி இருக்கும் பொழுது கொஞ்ச நாள் கழிச்சு நீ கூப்பிட்டா கண்ணபிரான் வந்து உன்னோட விளையாட வருவாரு இந்த தோட்டத்துல அப்படின்ற ஒரு வார்த்தையை கோதையிடம் சொல்லியிருக்காரு தம் நம்மாழ்வார். அதையே நம்பி அதே மாதிரி கண்ணன் வருவாரு அப்படின்ற பக்தியோடவே வந்து அந்த மாலைகளை வந்து கட்டக்கூடிய வழக்கத்தை ஆண்டாள் நாச்சியார் வச்சிருந்தாக்காங்க. அப்போ வந்து கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த பக்தி வளர வளர என்ன ஆச்சு, ஒரு பருவத்துக்கு அப்புறமாக அது காதலாகவே மாறிடுச்சு கண்ணன் மீது. அதனால ஒவ்வொரு நாளும் வந்து கட்டக்கூடிய அந்த மலரை தான் வந்து சூட்டி அதுக்கப்புறமாக அதை வந்து தன்னுடைய தந்தையிடம் கொடுத்து அந்த பெருமாளுக்கு சாத்தக்கூடிய வழக்கத்தை வந்து வச்சிருந்தாங்க. ஒரு நாள் வந்து இதை தந்தை பார்த்துட்டார் நம்மாழ்வார். அதனால அவங்கள திட்டிட்டு கோதையை புதுசாக இன்னொரு மாலையை கட்டி பெருமாளுக்கு எடுத்து போய் சாத்தத்துக்காக போகும்பொழுது எவ்வளவோ முயற்சி செஞ்சும் அந்த மாலையை வந்து பெருமாளுடைய ஆஹ் திருக்க பாதத்துல சமர்ப்பிக்க முடியல. அதனால மறுபடியும் வந்து மீண்டும் வந்து ஆஹ் நம்மாழ்வாருடைய கனவுல வந்து சொல்லிருக்காரு, கோதை கோதை நாச்சியார் கொடுக்கக்கூடிய அந்த மாலையை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவ வந்து சூடி கொடுத்த அந்த மாலையை எடுத்துட்டு போய் பெருமாளுக்கு சாத்தக்கூடிய வழக்கம் வச்சிருக்காங்க. அதனாலதான் கோதை நாச்சியாருக்கு சூடி கொடுத்த சுடற்கொடியே அப்படின்ற ஒரு பெயருமே உண்டு. இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இந்த பக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாகி ஒரு கட்டத்துல பெருமாளையே கணவனாக நினைக்கக்கூடிய எண்ணத்துல அவங்க வந்துட்டாங்க. கடவுளை எப்படி வந்து நான் கணவனாக ஏற்க முடியும் அப்படின்ற எண்ணமே அவங்களுக்கு இல்லை. அவங்களுடைய நம்பிக்கை கண்டிப்பாக இந்த கண்ணனையே நான் வந்து கணவனாக அடைவேன். அதற்காக அவங்க மார்கழி மாதத்துல பாவை நோன்பு அப்படின்ற ஒரு நோன்பு இருந்து அவங்களுடைய பக்தியும் காதலுடைய காரணமாக ஸ்ரீரங்கத்திற்கு மணப்பெண் கோலத்துல அலங்கரிச்சு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கனவுல நம்மாழ்வார் கனவுல வந்து பெருமாள் சொல்றாரு, ஆணையிடுறாரு. அதே போல ஆண்டாளுக்கு மணப்பெண் கோலத்தோட ஸ்ரீரங்கத்துக்கு இட்டுட்டு போய் அங்க வந்து கொண்டுட்டு போன நாளுமே அதே கூடாரவல்லி தினமாக இருக்கு. அந்த நாள் அன்னைக்கு அரிசி, பால், நெய், வெல்லம் சேர்த்து செய்யக்கூடிய அந்த அக்கார அடிசல் அப்படின்ற நெய்வேத்தியம் பெருமாளுக்கு படைக்கப்படக்கூடிய வழக்கமும் இருக்கு. இந்த கூடாரவல்லி அப்படின்ற தினத்தன்னைக்கு, விரத நாள் அன்னைக்கு அக்கார வடிசல் அப்படின்ற ஒரு பொருளை வந்து பிரசாதமாக நெய்வேத்தியம் பண்ணி வைக்கக்கூடிய வழக்கத்தையும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரியான விரத முறையை பண்ணும் பொழுது இறைவனையே ஒரு மனுஷனாக பிறந்து இறைவனையே வந்து கரம் பிடிக்கக்கூடிய அந்த வந்து நோன்புக்கு பேர் தான் வந்து கூடாரவல்லி விரதம் அப்படின்னு சொல்கிறோம். அதனால் பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றதுக்கும் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். கல்யாணமே ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த கூடாரவல்லி தினத்தன்னைக்கு நம்ம வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் கிடைக்கும். அடுத்தது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த விரதம் இருக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஆண்டாள் நாச்சியாரை போய் தரிசித்து வழிபாடு பண்ணுங்க. அதுவும் வந்து ஒரு சிறந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது ஆண்டாளுக்குரிய வாரணம் ஆயிரம் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு, திருப்பாவை அப்படின்ற பாடல் இருக்கு. அடுத்தது இந்த மாதிரியான பாடலை நம்ம கேட்டாலும் சரி, இந்த பாடலை நம்ம பாடினாலும் சரி, உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். நீங்கள் வீட்டில் இந்த நைவேத்தியம், குறிப்பாக அந்த அக்கார அடிசல் அப்படின்ற அந்த நைவேத்தியம் வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து கிடைக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.